பா, டைம் ஆச்சு, ஊருக்கு கிளம்புறேன்.
பா, எலெக்ஷன் டைம்ப்பா, முக்கியமான நாள், மறக்காமல் ஓட்டு போட்டு போறியா?
பா, ஓட்டு போடலாம் டைம் இல்லைப்பா. இப்போ போய் பஸ் ஏறினா தான் சாயங்காலம் போய் சேர முடியும். இல்லைன்னா பாஸ் வேறு ஐயோ அப்பான்னு கத்துவார். ஓட்டாச்சு நீங்களாச்சு, ஓட்டு நீங்களே போட்டுங்க போப்பா. அம்மா நல்லா படிம்மா.
தமிழகத்தில் காணாமல் போன இரண்டு சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கை கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக தற்போது ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட ஆறு பேரும் கஞ்சா போதையில் இருந்தது குறிப்பிடத்தக்கது.
பா, ஓட்டு ஸ்லிப் கொடுப்பா.
அடுத்த தலைமுறைக்கு தண்ணீரையும் சுத்தமான காற்றையும் சேமிக்க நினைக்கும் நாம் ஏன் நல்ல தலைவர்களை சேமிக்க தவறுகிறோம்?